குரூப் டூ தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்க அனைவருக்கும் வணக்கம். நாம் சென்ற காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு கீழ்கணக்கு நூல்களை பற்றி பார்த்துருந்தோம். நாம் பதிவிடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா குரூப் டூ சிலபஸ் ஆர்டரை தான் வெளியிட்டிருக்கோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஔவையார் பற்றிய செய்திகள் பார்க்கலாம். அதில் ஔவையார் பற்றிய செய்திகளில் ஔவையார் இயற்றிய நூல்களை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக ஆத்திச்சூடி, ஆசிரியர் ஔவையார். அவருடைய காலம் பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. தமிழ் இலக்கிய நூல்களிலே ஆசிரியர்களில் மிகவும் புகழ்பெற்ற ஒரு பெண்பாற் புலவர் ஔவையார். ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே, இந்த மாதிரி அடிகளை கொடுத்துட்டு கேட்டாங்கன்னா அது ஆத்திச்சூடி என்று இந்நூல் சிவபெருமானை வணக்கத்துடன் தொடங்குகிறது. சிவபெருமானை பற்றி கடவுள் வாழ்த்து பாடலாக தொடங்குது. இது ஆத்தி மாலை அணிந்த இறைவன் சிவபெருமான். இப்படி கூட கேள்வி கேட்கலாம். ஆத்தி மாலை அணிந்த இறைவன் யார் அப்படின்னு கேட்கும்போது சிவபெருமான். ஆத்திச்சூடி என்ற நூலின் தொடக்கத்தால் இந்நூல் பெயர் பெற்றது. ஆத்திச்சூடி அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறதுனால ஆத்திச்சூடி அப்படிங்கிற பேரே வச்சுட்டாங்க இதுக்கு. அகர வரிசையில் பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. சரிங்களா? அகர வரிசையில் ஆத்திச்சூடியில் பாடல்கள் இடம்பெற்று, அதான் அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், அந்த ஆடல் வரக்கூடியது தான் ஆத்திச்சூடி பாடல். ஓர் எழுத்துக்கு ஒரு பாடலாக மொத்தம் நூற்றி எட்டு பாடல்களை கொண்டது ஆத்திச்சூடி. நூற்றி எட்டு. ஓர் அடியால் மட்டுமே ஒரு பாடல் அமைந்துள்ளது. இதற்கு ஓரோ அடியானும் ஓரோ இடத்து இயலும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு அடியால் மட்டும் ஒரு பாட்டு அமைஞ்சிருக்குது. அதில் இதில் இந்த நூற்றி எட்டு பாடலில் அது என்னென்னா ஒரோ அடியானும் ஒரே இடத்து இயலும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாட்டு. அடுத்தது பாருங்கள், ஓர் அடியில் இரு சீர்கள் மட்டுமே உள்ளன. இப்போ அறம் செய்ய விரும்பு அந்த மாதிரி ஓர் அடியில் இரு சீர்கள் மட்டுமே உள்ளன. சிறுவர்கள் மனப்பாடம் செய்யறதுக்கு ரொம்ப எளிமையான வடிவில் எழுதப்பட்டது தான் இந்த ஆத்திச்சூடி. மனப்பாடம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படிப்பட்டது ஆத்திச்சூடி. இதே போல் பிற்காலத்தில் வந்து சில ஔவையார்கள் ஆத்திச்சூடி நூல்கள் எழுதியிருக்காங்க. இந்த பிற்கால ஆத்திச்சூடிகள் பாருங்கள். அறம் செய்ய விரும்பு, இளமையில் கல், சேரிடம் அறிந்து சேர், தையல் சொல் கேளேல், அந்த மாதிரி இன்னும் சில ஔவையார்களும் இருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஔவையார் இயற்றிய பிற நூல்கள் என்னென்னு பாருங்கள். வேறு என்னெல்லாம் இயற்றியிருக்காங்க ஔவையார்? கொன்றை வேந்தன், மூதுரை, நல்வழி. ஔவையார் இயற்றியதில் மொத்தம் நாலு பாடல்கள் வந்து நீதி நூல்கள் வகையை சார்ந்தது. அடுத்தது கொன்றை வேந்தன் பாருங்கள். ஆசிரியர் ஔவையார். கொன்றை வேந்தன் செல்வன் அடியினை என்றும் ஏத்தி தொழுவோம் யாமே. இது ஒரு பாடல் அடிகள் கொடுத்தா கொன்றை வேந்தன் தெரிஞ்சுக்கிங்க. என்னை நூல் சிவபெருமானுடைய வணக்கத்தை தொடங்குகிறது. சிவபெருமானத்தை இங்கே கடவுள் வாழ்த்தா பாடுறாங்க.
கொன்றை மாலை அணிந்தவன் யார் அப்படின்னு கேட்டால் சிவபெருமான். இப்போ அங்கே ஏற்கனவே ஆத்தி மாலை அணிந்தவன் சிவபெருமான் சொன்னாங்களே, அது மாதிரி இங்கே கொன்றை மாலை அணிந்தவன் சிவபெருமான் சொல்கிறாங்க. கொன்றைவேந்தன் சிவபெருமான். கொன்றைவேந்தனாவே யாருன்னு கேட்டால் சிவபெருமானை குறிக்குதுன்னு அர்த்தம். அவன் செல்வன், விநாயகன். எனவே இது விநாயகர் வணக்கத்தோடு தொடங்குகிறது என்பார் நாமு வேங்கடசாமி நாட்டார். கொன்றைவேந்தன் பாட்டு வந்து விநாயகர் வணக்கத்தோடு தொடங்குறதுன்னு சொன்னது யாருன்னு கேட்டால் வேங்கடசாமி நாட்டார் அப்படிங்கிறவர். கொன்றைவேந்தன் என்ற நூலின் தொடக்கத்தால் இந்நூல் பெயர் பெற்றது. அந்த ஆரம்பிக்கும் போதே கொன்றைவேந்தன் அப்படின்னு ஆரம்பிக்குமா, அதனால் அதனால் பெயர் பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், ஔவையார் இயற்றியதில் கொன்றைவேந்தன் தான் பார்த்துட்டு இருக்கோம். அகர வரிசையில் பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. இதே மாதிரி தான் ஒவ்வொரு எழுத்திற்கு ஒரு பாடலாக மொத்தம் தொண்ணூத்தோரு பாடல்களை உள்ளடக்கியது தான் இந்த கொன்றைவேந்தன். அதில் சில அடிகள் மட்டும் பாருங்கள். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், இல்லறம் அல்லது நல்லறம் அன்று, கற்பெனப்படுவது சொல் திரும்பாமை, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு. ரொம்ப முக்கியமானது, இது கேட்குறாங்க அடிக்கடி. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. இதில் எல்லாமே வந்து முக்கியம்தாங்க. இதில் எந்த அடிகளை கொடுத்துட்டு கேட்டாலும் அது கொன்றைவேந்தன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூதுரை. அதுவும் ஔவையார் தான் ஆசிரியர். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம், இந்த பாடல் அடிகள் கொடுத்துட்டு கேட்பாங்க. அது வந்து எந்த பாடல்னா மூதுரை அப்படிங்கிற ஔவையார் இயற்றிய பாடல். மொத்தம் இதில் வந்து முப்பது வெண்பா வகை பாடல்கள் உள்ளன. அனைத்து பாடல்களுமே வந்து நேரிசை வெண்பா அப்படிங்கிற வகையை சார்ந்தது. எளிமையான ஓமைகளை எடுத்துக்காட்டி உயர்ந்த நீதியினை சொல்லுகின்ற நூலாக இந்த மூதுரை இருக்கிறது. அதில் வரக்கூடிய பாடல் அடிகளை பாருங்கள். நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசியுமாம், தொல் உலகில் நல்லார் ஒருவேல் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. நல்லவன் ஒருத்தர் இருந்தால் அந்த ஊரில் எல்லாருக்கும் பொதுவாக மழை பொழியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த பாடல் பாருங்கள். அதிலே மூதுரையில் அடுத்த இன்னொரு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உடன் பிறந்தார் சுற்றத்தார் என்றிருக்க வேண்டா, உடன் பிறந்தே கொல்லும் வியாதி, உடன் பிறவா மாமலையில் உள்ள மருந்தே பிணி தீர்க்கும், அம்மருந்து போல்வாரும் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஔவையார் இயற்றிய இன்னொரு பாடல் பாருங்கள், நல்வழி. அதில் பாருங்கள், பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. இது எப்படி கேட்பாங்கன்னா சங்கத்தமிழ் மூன்றும் தா, அந்த அடிகளை மட்டும் வச்சு கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து நம்ம பள்ளியில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரேயர் சாங்காக கூட பாடுவாங்க. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் சொல்லிட்டு பள்ளியில் வந்து இறை வணக்கமாக இருக்கும். அல்லது ஆசிரியர் வந்து வகுப்பறைக்கு வரும்போது முதல் பாட வேலையில் வரக்கூடிய ஆசிரியருக்கு இப்பாடலை பாடுவார்கள். அதே மாதிரி பாருங்கள், மொத் மொத்தம் வந்து நாற்பது வெண்பாக்களை கொண்ட பாடல் இந்த நல்வழி அப்படிங்கிற இந்த பாடல்.
இது வந்து எந்த வகை வெண்பானா நேரிசை வெண்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் சில அடிகளை பாருங்கள். சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில், மேதினினா உலகம்னு அர்த்தம், மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தார் பட்டாங்கில் உள்ளபடி. யார் வந்து அடுத்தவனுக்கு கொடுக்குறானோ அவன் பெரியோர், யார் வந்து கொடுக்கலையோ இடாதோர் இழிகுலத்தோர் சொல்கிறாங்க. ஆன முதலின் அதிகம் செலவானால் மானமழிந்து மதிகெட்டு போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழ்பிறப்பும் தீயனாய் நல்லார்க்கும் பொல்லனாம் நாடு. இது வந்து நல்வழியில் ஔவையார் சொல்லுகின்ற பாடல்கள். இவ்வளோதாங்க ஔவையார் இயற்றிய வேறு சில பாடல்கள். நம்முடைய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிங்க எதுவாக இருந்தாலும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். இப்போ நாங்கள் போடுற வீடியோ ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சிலபஸ் ஆர்டரில் தான் நான் போட்டுட்ருக்கிறேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவை உங்களுக்கு பதிவிட்டு தான் இருப்போம். நீங்கள் அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். நன்றி.